Hi friends, Karthigai Deepam serial வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்க போகுது, வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? கார்த்திகை தீபம் சீரியல் ஒரு வழியாக வந்து ஹனிமூன் வந்துட்டாங்க. கார்த்தியும் ரேவதியான ஹனிமூன் வந்து லக்கட்டும் மீண்டும் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா ஹோட்டலில் வந்து ரேவதி வந்து ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணிடுறாங்க கார்த்திகிட்ட. இந்த டெக்கரேஷன்லாம் யார் பண்ணதா அப்படி இப்படின்னு. ஆனால் கார்த்தி வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. மறுபக்கம் வந்து ஹோட்டலுக்கு போகிறாங்க. ஹோட்டலில் போய் சாப்பிடும்போது ரேவதியோட பர்ஸையும் பணத்தையும் யாராவது அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஹோட்டலில் ரேவதி சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கான பில்லை கொடுக்க முடியாமல் வந்து நிற்கிறாங்க. ஏம்மா என்னாச்சுன்னு சொல்லி ஓனர் வந்து கேட்குறாங்க. இது மாதிரி நான் வந்து பர்ஸும் பணமும் கொண்டு வந்தேன், அதை வந்து யாரோ அடிச்சிட்டாங்க, ஏன்னா மொபைலையும் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட ஓனர் வந்து இப்படியே தாம்மா வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு நீ சாப்பிட்டதுக்கான பணத்தை வந்து கட்டலைனா வந்து கண்டிப்பாக வந்து நீ இதுக்கான வேலைகள் செய்யணும்னு சொல்கிறாங்க. என்ன வேலையாக இருந்தாலும் நான் செய்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு உன்னோட புருஷனுக்கு ஃபோன் பண்ணுமா, அவங்க வந்து ஒரு கட்டட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை வேண்டாம்னு சொல்லி சொல்லும்போது, இல்லைம்மா ஃபோன் பண்ணுன்னு சொல்லும்போது எந்த ஹோட்டலில் தங்கியிருக்கீங்க, எந்த ரூமில் தங்கியிருக்கீங்கன்னு சொல்லி கேட்டு அதற்கான கார்த்திக்கு ஃபோன் லைனில் வந்து கனெக்ட் பண்ணிடுறாங்க. கார்த்தியும் பேசுகிறாங்க. எந்த இடத்துலையும் சொல்லாமையே வந்து ரேவதி வந்து ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அந்த பக்கம் மறுபக்கம் வந்து கார்த்தி வந்து அங்கே லைன் லைனை கட் பண்ணி வந்து இங்கே ரேவதிக்குள்ள வந்துடுறா. ரேவதிக்குள்ள வந்து வந்து பணமும் கட்டிடுறா. ரேவதி வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கேயே வந்து நீ நல்லவே மாதிரி ட்ராமா போட்ட, கண்டிப்பாக வந்து நீ உன்னை ப பற்றி எனக்கு தெரியாதா, மற்றவங்களுக்கு தான் தெரியாதா, உன்னா உன்னை உன்னை பற்றி எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. மறுபக்கம் வந்து ரேவதி வந்து ரூமுக்கு வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்காங்க. ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து கனவுலாம் நிறையா வருது. கனவுலாம் நிறையா வரும்போது வந்து கார்த்திக் வந்து ரேவதியை வந்து பக்கத்தில் நெருங்குற மாதிரி வர கனவுலாம் வருது. இதை பார்த்து ரேவதி வந்து கடுப்பாகி வந்து கத்துறாங்க. கார்த்திக் வெளியே போய் தூங்கிறாரு. இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து கார்த்திகிட்ட வந்து சாப்பிட்றதுக்கான மறுநாள் வந்து இந்த பர்ஸையும் பணத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. அப்போ வந்து கார்த்திகிட்ட வந்து இந்த அவங்களோட பணம் எனக்கு தேவை கிடையாது, யாரோட பணத்தையும் நான் வந்து வாழ மாட்டேன், இந்தாங்க உங்கள் பணம் சொல்கிறாங்க. ஐயோ எனக்கு இந்த பணமே வேண்டாம் ரேவதி, ஐயோ இந்த பணத்தை நீ பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ரேவதியும் கார்த்திக் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, இதனால் வந்து நீங்கள் வந்து ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க, நான் யாராக இருந்தாலுமே நான் பணம் கொடுத்துருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நானும் ஓவர் அட்வான்டேஜ் எடுக்கல, நான் யாராக இருந்தாலுமே நானும் பணம் கொடுத்துருப்பேன்னு சொல்லி கார்த்தியும் ரேவதியும் பேசிகிட்டு இருக்காங்க. மறுபக்கத்து பார்த்தீங்கன்னா வந்து கார்த்திக் வந்து வெளியே போயிட்டு வர்றாரு. ரேவதி வந்து ரூமை விட்டு வெளியே வந்தவங்களுக்கு வந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. அப்போ வந்து கார்த்திக் வந்து கரெக்டாக உள்ளே வரும்போது ரேவதியோட ஃப்ரெண்டும் வந்து ஃப்ரெண்டோட ஹஸ்பண்டும் வந்து அங்கே நின்று வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ரூம் இல்லையா அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ரேவதி வந்து அவங்கள பார்த்துருவாங்க. ஐயோ இவ்வளோ அப்படின்னு சொல்லி இவள்கிட்ட நான் எப்படி சொல்கிறேன், ஒரு டிரைவரை தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் வந்து செம்மையாக வந்து ரேவதி வந்து அந்த ஃப்ரெண்டு பார்த்துருவாங்க. பார்த்து வந்து ரேவதி ரேவதியும் கத்துவாங்க. அப்போ வந்து கார்த்திக் சொல்லுவார், இவங்கள உனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி. ஆமாம் எங்களுக்கு தெரியும், என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் சொல்லுவாங்க. இவளோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி சொல்லும்போது இவளோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு கார்த்திக் கூட்டிகிட்டு போகும்போது தான் அங்கே ரேவதியை பார்த்து பேசி மறுநாள் வந்து என்ன நடக்க போகுதுன்னா, ரேவதி நீ ஒன்று நீ லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி சொன்ன, அது இவர் தானா, உனக்கு கண்டிப்பாக வந்து இவர் பேர் என்னன்னு கேட்கும்போது என் பேர் ராஜான்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு ராஜான ரா ராணிக்கேத்த ராஜா தான், கண்டிப்பாக வந்து ரெண்டு பேர்த்துக்கும் செம்மையாக இருக்குது ஜோடி பொருத்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை கேட்டால் ரேவதி வந்து கடுப்பில் இருப்பாங்க. ஆனால் நீ வந்து எப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு ஹிஸ்ட்ரியாக சொல்ல சொல்லுவாங்க. இன்னும் என்ன ரேவதி சொல்ல போகிறாங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிக்கும் மறக்காமல் லைக் பண்ணுங்க. நன்றி.